எல்லாருக்கும் வணக்கம்மா. இந்த பதிவில் ஒரு முக்கியமான தகவல் பார்க்க போகிறோமா. உங்கள் வீட்டில் பணத்தை அழிக்கிற இந்த ஐந்து தாவரங்கள் இருந்தால் உடனேம்மா வேரோட பிடுங்கி போட்டுருங்க. எல்லார் வீட்லேயும் செடி வளர்க்குறது ரொம்ப நல்ல விஷயந்தாம்மா. ஆனால் ஒரு சில செடிகளையோ மரங்களையோ வீட்டில் வளர்க்கும் போதுமா நம்ம வீட்டில் நம்மளுக்கே தெரியாமல் நிறைய கெட்டதுகள் நடக்கும். எந்த ஒரு நல்ல விஷயமும் நடக்கவே நடக்காது. எங்கே போனாலும் பிரச்சனையாக இருக்குமா. அப்படிப்பட்ட ஒரு சில விஷயங்கள் சொல்ல போகிறேம்மா. வாஸ்து சாஸ்திரத்தில் மரங்களும் செடிகளும் முக்கிய பங்குமா. வீடு மற்றும் வேலை செய்கிற இடத்துல சில குறிப்பிட்ட செடிகளை வளர்க்கணும், சில குறிப்பிட்ட செடிகளை வளர்க்கக்கூடாது. ஒரு சில வடி செடிகளை வளர்க்குறதன் மூலமாக பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். ஒரு சில செடிகளை வளர்ப்பதன் மூலமாக தரித்திரத்தை கிடைக்கும். இப்போ உங்களுக்கு தெரியாமல் கூட உங்கள் வீட்டில் இந்த செடிகள்லாம் இருக்குன்றப்போ தயவு செஞ்சுமா உடனே வேரோடு பிடுங்கி வெளியே போட்டுருங்க, சரிங்களா? வச்சுக்கவே வேணாம். இதனால தான் உங்கள் வீட்டில் பணமோ இல்லை அடுத்தடுத்த பிரச்சனையோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கலாம். சரி, உங்கள் வீட்டில் என்ன மாதிரி செடிகள் வைக்கவே கூடாது அப்படின்றத சொல்கிறோமா. ஃபஸ்ட்டு வைக்க வேண்டிய செடிகளை துளசி, மணி பிளான்ட் செடி இதெல்லாம் வைக்கலான்றது உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும். ஆனால் வீட்டுக்குள்ளே உள்ளேயும் வெளியும் சரி அலுவலகத்திலும் சரி வைக்கக்கூடாத செடியில் மிக முக்கியமான முதல் செடி எதுனா நிச்சயமாக முற்செடிகள். முள் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு செடிகளையுமா வீட்டோட முன் பை முன் வீட்டிலேயே வைக்கக்கூடாது. முக்கியமாக வீட்டோட முன் சைடு வைக்கவே கூடாது, சரிங்களா? இதை வைக்கிறதால வந்து வீட்டில் நிறைய கடன் சுமைய பிரச்சனை தான் வருமா. வீட்டில் உங்களை தேடி பிரச்சனை வந்துட்டே இருக்கும். ஒரு சிலர் கண் திருஷ்டி கடை சப்பாத்தி கல்லையெல்லாம் வச்சிருப்பாங்க, அந்த மாதிரி கூட வைக்கவே கூடாதுமா. முள்ளாக இருக்கிற எந்த ஒரு செடியும் வீட்டோட முன் சைடு இருக்கவே கூடாது, பின்பக்கமாக தான் இருக்கணும், சரிங்களாம்மா? அடுத்து நிறைய பேர் வந்து வீட்டில் மருதாணி செடி வளர்த்தோன்றப்போ நம்ம வீட்டில் நிறைய அதிர்ஷ்டமாக இருக்கும், வீட்டில் பணம் செழிக்கும்லாம் சொல்லுவாங்க. ரொம்ப நல்லதுதான். ஆனால் வீட்டோட முன்பக்கம் வந்து முருதா மருதாணி செடி இருந்துச்சு அப்படின்றப்ப அந்த வீட்டில் பணம் தங்கவே தங்காதுமா. செலவுகள் மட்டும்தான் வளர்ந்துட்டே இருக்கும். ரொம்ப கஷ்டத்து மேலே கஷ்டமாக இருப்பீங்க. அதே மாதிரி கற்றாழை வந்து வீட்டுக்குள்ளே வந்து வீட்டுக்கு முன்னாடி வச்சு கண் திருஷ்டி குறையும்னு சொல்லுவாங்க. ஆனால் கற்றாழை வீட்டுக்கு எதிர்பார்த்த மாதிரி இருக்கக்கூடாதுமா, ஒரு ஓரமாக சைடாக வைக்கணும். ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கோங்கம்மா. அதே மாதிரி சீத்தாப்பழம், முருங்கை மரம், வாழை மரம், தென்னை மரம் இது மாதிரிலாம் கூட நிச்சயமாக வீட்டுக்கு முன்பக்கம் மட்டும் வைக்கவே கூடாது. அது மாதிரி வச்சிங்கன்னா வீண் சண்டைகளும் வீண் வாக்குவாதங்களும் வீட்டில் தேவையில்லாத பிரச்சனைகளும் ஒன்று ஒன்றா வந்துமா உங்கள் வீட்டில் உங்களை நிம்மதி இல்லாமல் உங்கள் நிம்மதியை கெடுத்து விட்டுருமா. அதனால தான் சொல்லிட்டு இருக்கேன், சரிங்களா? இன்னொரு முக்கியமான விஷயமா, இப்போ அரளி செடி இருக்கலாமா, அந்த அரளி செடி அது வீட்டோட பின்புறம் தான் வளர்க்கணும். வீட்டோட முன்னாடி அரளி செடியில் வளர்க்கவே கூடாது, சரிங்களா? அது மாதிரி வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க, இப்போ தெரியாமல் ஒரு வேலை இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்றப்போ அதை மாற்றிக்கோங்கம்மா. இப்போ நம்ம வாழறது எதுக்குமா, ரொம்ப சந்தோஷமாக வாழணுன்றதுக்காக மட்டும்தான். இப்போ ஒரு சில மரம் செடிகளால் நம்மளுக்கு இது மாதிரி பிரச்சனைகள் வருது அப்படின்றப்போ நிச்சயமாம்மா நடக்கும் இதெல்லாம். அதே மாதிரி வீட்டு சாஸ்திரப்படி வீட்டில் அரச மரம் வைக்கவே கூடாது. இதெல்லாம் பண பிரச்சனை, பண விரயம்லாம் ஏற்படும். அதே மாதிரி புளியா மரம் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடாது. வீடு கட்டுறதை தவிர்த்து வர்றது நல்லது. அது மாதிரி இருந்துச்சு அப்படின்றப்போ தென்னை மரத்தை ஒன்றா வீட்டுக்குள்ளே வைக்கக்கூடாது, ஒற்றைப்படையில் வைக்கக்கூடாது, ஜோடியாக தான் வைக்கணும். பனை மரம் வீட்டில் இருந்துச்சு அப்படின்றப்ப பண பற்றாக்குறை வரும், கடன் மேலே கடன் அதிகரிச்சுக்கிட்டே போகுமா. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் அமைதி வந்து சீர்குலையும். நாவல் மரத்தை வீட்டில் வளர்க்கவே கூடாது. அதாவது நாகப்பழ மரத்தை வீட்டுக்கு ரொம்ப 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 கெட்டது, சரிங்களாம்மா? அதே மாதிரி உங்கள் வீட்டில் வந்து அத்தி மரத்தையும் வளர்க்கவே கூடாது. நான் ஆல்ரெடி சொன்னது தாம்மா.
அதே மாதிரி உங்கள் வீட்டில் ஒன்றுக்கு மேற்பட்ட ஆண் பிள்ளைகள் இல்லாமல் ஒரே ஒரு ஆண் பிள்ளைகள் இருக்காங்க அப்படின்றப்போ கருவேப்பிலை மரத்தை வளர்க்கவே கூடாது. அப்படி இல்லாமல் கருவேப்பிலை மரம் வளர்த்திங்க அப்படின்றப்போ வீட்டில் வந்து அந்த பிள்ளைகளுக்கு உடம்பு சரியில்லாமல் போகும், அவங்களுக்கு வாழ்க்கையில் கஷ்டம் வரும்னு நிறைய சொல்லப்படுது. அதனால் பண்ணக்கூடாது. அதேமாதிரி செண்பக மரம் அதெல்லாம் கூட வீட்டில் வந்து வளர்க்கவே கூடாதுமா, அது நாகங்களை கவரக்கூடியது. அதே மாதிரி நீங்கள் இன்னொரு முக்கியமான விஷயமா அந்த பருத்தி செடி, அகத்தி செடி, பண்ணை, நாவல், அத்தி, எருக்கு, வெள்ளை எருக்கு, புளிய மரம், கருவேல மரம், முருங்கை மரம், கல்யாண முருங்கை, கள்ளி, கருவூர் மத்தை, வில்வ மரம், லவங்க மரம் இதெல்லாம் கூட வீட்டில் வளர்க்கவே கூடாதுமா. இது வந்து அகத்தியர் புன சுருட்டுன்ற நூலில் சொல்கிற ஒரு முக்கியமான கருத்துமா. வாஸ்துப்படி நீங்கள் கட்டியிருந்தா கூட சில நேரங்களில் நோய், பண கஷ்டம், கடன் பிரச்சனை, நிம்மதி இல்லாமல் போகிறது, அடுத்தடுத்து வீட்டில் வந்து கெட்ட விஷயங்கள் நடக்கிறது, இது எல்லாமே தொடர்ந்து உங்களுக்கு நடந்துகிட்டே இருக்குது அப்படின்றப்போ நிச்சயமாக அந்த செடிகள் கூட ஒரு காரணமாக இருக்கலாமா. உடனடியாக அந்த செடிகளை வேரோட பிடுங்கி வெளியே போட்டுருங்க. உங்கள் கஷ்டமெல்லாம் தீர்ந்து போயிட்டு நீங்கள் எந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை கேட்குறீங்களாமோ அந்த மாதிரி வாழ்க்கை வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களாம்மா? நிச்சயமாக உலகத்தில் எதை எதை எடுத்தாலும் நல்லது தான் நடக்கும், ஆனால் கெட்டதும் நடக்கும் அந்த வகையில். சரிங்களா? மணி பிளான்ட் செடி வளர்த்துக்கோங்க. அதே மாதிரி வீட்டில் துளசி செடி வீட்டுக்கு அழகாக ஒரு ஓரமாக வளர்த்துக்கோங்க. அதே மாதிரி வீட்டு புளிய மரம்லாம் தயவு செஞ்சு இருந்துச்சுன்னா அதெல்லாம் இருக்கவே கூடாதுமா. சரிங்களா? சரி, இப்போ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.